ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் 89. சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. இந்த உலகத்துல பிறந்தது முதல் இறக்குற வரைக்கும் நாம பொருள் சேர்த்த வண்ணம் இருக்கும். வந்து பிறக்கும் பொழுது ஆடை கூட நம்ம கிட்ட இல்லை. ஆனால் வந்து முதல்ல ஒரு 2 ட்ரெஸ் வாங்குவோம், அப்புறம் நிறைய பேர் நிறைய ட்ரெஸ் கொடுப்பாங்க. அப்புறம் அந்த ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு பொட்டி வாங்குவோம், குழந்தைக்கு ஒரு பேஸ்கெட்டு, ஒரு பீரோ. அப்புறம் ஒரு சின்ன குழந்தையா இருக்கட்டும், ஒரு மாத குழந்தைக்கு ஒரு வீட்டில் எவ்வளோ சமாச்சாரம் வாங்குகிறோம், எவ்வளவு துணி, எவ்வளோ டவல், எவ்வளோ பேம்பர்ஸு, எவ்வளவு இது கலர்ஃபுல்லாக அதுக்கு பார்க்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு எவ்வளோ சாமான் சேர்க்குறோம். அது குழந்தையா இருக்கும்போது. அப்புறம் அதே லைஃப் லாங் வச்சுப்போமானா கிடையாது. அது 6 மாதத்துக்கு அப்புறம் வேறு விஷயம் ஆகிடும். அப்புறம் 1 வயசுக்கு அப்புறமா வேறு விஷயம், 5 வயசில் வேறு விஷயம், அப்புறம் பெரியவங்களானோன்னா வேறு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு, அதில் இன்னும் நிறைய சமாச்சாரம் சேர்த்துக்கிறோம், நிறைய பொருள் சேர்த்துக்கிறோம். ஆனால் அந்த பொருளை பிரயோஜனமாக திரும்ப நம்ம வேறு யார்கிட்டயாவது கொடுத்து அதை சரியாக சார்ட் அவுட் பண்ணுறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன ஆகும், சின்ன வயசில் நம்ம வாங்கி வச்சுருந்தது எப்பயோ 10வது வயசில் என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சைக்கிள் செயின், ஒரு சைக்கிள் கீ செயின், அதை வந்து ஜாகிரதையாக வச்சுட்டு இருப்போம். 70 வயசு 80 வயசு வரைக்கும் ஜாகிரதையாக வச்சுட்டு இருப்போம். வந்து அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் மேலே எல்லாரும் ஒரு பற்றை டெவலப் பண்ணிப்போம். ஆனால் இந்த மாதிரி பற்றை டெவலப் பண்ணிக்கிறதுனால என்ன ஆகுறதுன்னு கேட்டால் துன்பம் ஒரு நாளைக்கும் வராமல் போகாது. என்ன ஃபேக்டோ, நம்ம இங்கே பிறந்தோம், நம்ம எல்லாரையும் விட்டு போய் தான் ஆகணும். அதில் வந்து நம்மளுக்கு சாய்ஸ்லெஸ் சுச்சுவேஷன்ஸ்ன்னு நம்மளுக்கு லைஃப்பில் நிறைய இருக்குது. நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டாலும் என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். நம்ம எவ்வளவு தான் பூட்டி பூட்டி வச்சிருந்தாலும் ஒரு புடவை வாங்குகிறோம், கட்டாமல் அதே 30 வருஷம் வச்சுருந்தா அது நஞ்சு போகாதா? அது நம்ம கையில் இருக்கா அந்த புடவை நஞ்சு போகாமல் அப்படியே 100 வருஷ காலம் 200 வருஷ காலம் இருக்கணுங்கிறது? அதுக்கப்புறம் கட்டிக்கவே பயமாக இருக்கும், ஐயோ எங்கேயாவது வெளில போகும்போது கிழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது? எதையும் நம்மளால் பொத்தி வைக்க முடியாது. நம்ம ஆசை ஆசையாக வளர்க்குற பசங்களை கூட பொத்தி வைக்க முடியாது. நாளைக்கு அவங்க பெரியவங்களானோன்னா அவங்களுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க வேறு ஏதோ கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க, நான் தனியாக போய் தங்கணும்பாங்க, உங்கள் கூட இருக்க முடியாது.
எனக்கு நிறையா லேட் நைட்ஸ்லாம் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும், நான் வேறு வீட்டுக்கு போய் தங்குறேம்பாங்க. அப்புறம் கல்யாணம்னா வேறு ஊருக்கே போயிடுவாங்க, எப்பயோ ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும். நம்ம எதிர்பார்ப்பெல்லாம் நம்ம வச்சுட்டோன்னா நம்ம ரொம்ப கஷ்டம்தான் படுவோம். ஆகையினால யார் மேலேயும் எந்த பொருளின் மீதும் எந்த ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த சமாச்சாரத்தின் மீதும் நம்ம பற்று வைத்தோம் அப்படின்னு சொன்னால் அதனால துன்பமே வரும். இந்த உலக சமாச்சாரங்கள் எல்லாம் மூன்று விதமான தோஷங்களை உடையது. இது எல்லாமே நம்மளை பந்தப்படுத்தும், அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கும், பந்தப்படுத்தும். எல்லாமே துக்கம் கலந்தது. ஏதாவது ஒரு சோர்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எப்பயுமே சோர்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ்ஸாக இருந்துட்டா பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கிறது இல்லை, மாறிக்கொண்டே இருக்குது. எது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததோ ஒரு காலகட்டத்தில் அதே விஷயம் துக்ககரமாக மாறுறதை நம்ம பார்க்குறோம். அதனால எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உலக பொருட்கள் எதுவும் நிரந்தரம் அல்ல, உலக உறவுகள் எதுவும் நிரந்தரம் அல்ல. எல்லாமே பந்தப்படுத்தும் தன்மை கொண்டது, துக்கம் கலந்தவை. ஆகையினால இதன் மேலே நம்ம சார்ந்து இருக்கிறத நம்ம எல்லாரோடையும் பழகணும், எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும். பொருள்லாம் தேவைன்னா வாங்கிக்கலாம், ஆனால் எல்லாத்து மேலேயும் ஈஷிக்க கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். திருவள்ளுவர் சொல்றார், பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. யாரெல்லாம் பற்று, அகப்பற்று, புறப்பற்று, நான் எனது அப்படின்னு வச்சுட்டே இருக்கோமோ, இதெல்லாம் என்னோடது, இதெல்லாம் என்னுடைய சமாச்சாரம், இவங்கெல்லாம் என்ன சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம பற்றை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோமோ அவங்களுக்கு பற்றி விடா இடும்பைகள். இடும்பைனா துன்பம், துன்பம் அவங்கள பற்றுவதற்கு கண்டிப்பாக விடாது, துன்பம் அவர்களை வந்து அடைந்தே தீரும் அப்படிங்கிறது திருவள்ளுவருடைய வாக்கு. ஆனால் யாரெல்லாம் வந்து இறைவன் மேலே மாத்திரம் சார்ந்த வாழ்க்கை முறையை கொள்கிறார்களோ, இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள்லாம் இருக்குது, நான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு தெரியும் இதனுடைய நேச்சர் என்னன்னு சொல்லிட்டு, தண்ணினா தண்ணி வந்து குளிர்ச்சியாக தானே இருக்கும், நம்ம என்னதான் சூடு பண்ணினாலும் திரும்ப குளிர்ச்சிக்கு வந்துடும் இல்லையா? அது தண்ணி பாத்திரத்தில் வச்சு சுட பண்ணுறீங்க, நல்லா கொதிக்கிறது, அப்படியே இருந்துருமா 24 மணி நேரமும்? அரை மணி நேரத்தில் திரும்ப அதனுடைய சூடு போயிடாதா? ஏன்னா அதுதான் அதனுடைய இயல்பு. அந்த மாதிரி இந்த உலக பொருட்கள், உலக உறவுகள், மனிதர்கள், இவர்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த பிணைப்பு எல்லாம் என்னன்னு கேட்டால் அவரவர்கள் அவரவர்களுடைய இயல்பு படி தான் இருப்பாங்க, மாறிக்கொண்டே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்பவும் நமக்கு இன்பம் தராது அப்படிங்கிறத யார் புரிந்து கொண்டு இந்த வேர்ல்டுலேருந்து இருக்கக்கூடிய டிபெண்டன்ஸ் அப்படியே மூவ் பண்ணி கடவுள் மேலே வைக்கிறோமோ, காட் டிபெண்ட்டாக ஒரு லைஃப் வாழுறோமோ, யார் என்ன இது பண்ணாலும் என்னால் முடிஞ்சதுன்னா எங்கே எந்த சுச்சுவேஷனில் என்னால் ஆக்ட் பண்ண முடியுமோ I will act, எந்த சுச்சுவேஷனில் எனக்கு சாய்ஸ் இல்லையோ அங்கே I will accept அப்படின்னு சொல்லிட்டு யார் இருக்கோமோ, கடவுள் நமக்கு விட்ட வழி அப்படின்னு யார் வாழறோமோ அப்படி இருக்கும் பொழுது இந்த உடம்பு வந்து உயிரை விட்டு பிரிஞ்சே ஆகணும். உயிர் வந்து உடம்பை விட்டு பிரிஞ்சே ஆகணும். உடம்புங்கிறது அனித்தியமானது இல்லையா? யாராக இருந்தாலும் சரி, யார் பிறந்தவர்களோ அவர்களுக்கு மரணம் இல்லாமல் வந்தது போகத்தான் செய்யும். போனது திரும்ப வந்து தான் ஆகும். திரும்ப இன்னொரு புனர்ஜென்மான்னு வரும். எப்படி வந்து பகவான் கீதையிலையும் நிறைய சொல்கிறார் இதை பற்றி. ஒரு பழைய சட்டையை எப்படி கழட்டி போட்டு வேற சட்டை மாற்றிக்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த உயிரானது உடம்பை வேறு உடம்பை மாட்டிக்கொள்கிறது. அவ்வளோதான். யார் வந்து கடவுள் மேலே சார்ந்து நம்ம வாழ்க்கை வாழறோமோ அவங்கெல்லாம் எப்படி இருக்குமா, இந்த உடம்பு உயிரை விட்டு போகும்பொழுது ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆனோன்னா என்ன ஆகும்? ஒரு இடத்துலேருந்து அதுக்காக துக்கப்பட மாட்டோம். இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு மாற்றல் ஆக்கிட்டாங்கன்னா அதுக்காக வருத்தப்பட மாட்டோம். ஒரு புது விஷயம், ஓகே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், இங்கேருந்து கிராமத்துக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்களா போய் வாழ்வோம், இங்கே நல்ல ஒரு வீடு எடுத்துட்டு ஜாலியாக இருப்போம், அங்கே என்ன சுச்சுவேஷன்ஸோ அதை ஃபேஸ் பண்ணுவோம். நல்ல சிட்டியில் வாழ்ந்துருக்கலாம் அதுக்கு முன்னாடி, ஓ சிட்டியில் இருக்கிற பெனிஃபிட்ஸ்லாம் கிராமத்தில் இருக்காது, ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப இயல்பாக எடுத்துப்பாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்து அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போமோ அவ்வளவுதான் வந்து ஒரு மரணத்திற்கும் கொடுப்போம். யாரெல்லாம் இறைவனை சார்ந்த வாழ்க்கை முறை வாழறோமோ அவங்களுக்கு இந்த மரணம்ங்கிறது பெரிய பாதிப்பை கொடுக்காது. நம்மளோடது மட்டும் இல்லை, நம்மை சார்ந்தவர்கள் யாராக வேணா இருக்கலாம், நம்ம வீட்டு நாய்க்குட்டியாக இருக்கலாம், யாருடைய இழப்பும் பெரிய பாதிப்பை தராது. அஃப்கோர்ஸ் மிஸ் பண்ணுவோம், ஓகே அவங்க இருந்தபோது நல்லா இருந்தது, மெமரிஸ்லாம் நல்லா இருக்கும், but we will accept the fact என்ன வரணுமோ வந்ததோ அது போகத்தான் செய்யும் அப்படின்னு. நாலடியாரில் ரொம்ப அழகாக ஒரு பாட்டு, கரும்பாட்டி கட்டி சிறுகாலை கொண்டார், துரும்பு எழுந்து வேங்கால் துயராண்டு உழவார், வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் காலன் வருங்கால் பறிவதிலர். கரும்பாட்டி கட்டி, கரும்பை பறித்து நல்லா அதை வந்து ஆட்டி, சிறு காலை விடியற் காலையிலேயே வந்து அந்த கரும்பை ஆட்டி கட்டி கொண்டார். கட்டி கொண்டார்னா நிறையா வெள்ளை கட்டியை பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணின போது அதுக்கப்புறம் அந்த கரும்பு ஆட்டினதுக்கப்புறம் அந்த சக்கை இருக்கு இல்லையா, அதுக்கு துரும்புன்னு பேர். அந்த துரும்பெழுந்து வேங்கால், வேங்கால்னா நல்ல தீயில வேகும்போது துயராண்டு உழவார். எப்போ வந்து கரும்போட பயன் என்ன, அதை சக்கையாக பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஜூஸை எடுத்து அதுலேருந்து வெல்லத்தையோ சர்க்கரையோ பண்ணுறது தான் அதனுடைய பயன். அது பண்ணதுக்கப்புறமா அந்த சக்கையை யாராவது தீ மூட்டினாங்கன்னா யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா? அந்த கரும்பு ஆலையோட ஓனர் வந்து கரும்பு தோட்டத்துடைய ஓனர் ஃபீல் பண்ணுவாரா? எப்போ ஃபீல் பண்ணுவார்? அந்த கரும்பு தோட்டத்துலேருந்து கரும்பை எடுக்கவே இல்லை, கரும்பெல்லாம் கரெக்டாக அறுவடைக்கு ரெடியாக இருக்கும் பொழுது அதை யாரோ தீ வச்சுட்டாங்கன்னா ஐயோ எப்படியாச்சு அப்படியாச்சுன்னு குதிப்பார். ஆனால் அந்த கரும்பையெல்லாம் எடுத்து அதை ஆலைக்கு அமிச்சு அதுலேருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணினதுக்கப்புறமா வெறும் இந்த சக்கையை யாராவது தீ மூட்டினாங்கன்னா யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா? அப்படிதான் வருந்தி உடம்பின் பயன் கொண்டார். இந்த உடம்பு வந்து இந்த உலகத்திற்கு வந்திருக்கு, இதனை வருந்தி அதாவது முயற்சி செய்து இதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு அம்பாளை முக்கரணங்களால் தொழுது இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதனால் நமக்கும் சமுதாயத்துக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கை, இறைவனை சார்ந்த வாழ்க்கை முறை, பிரயோஜனமாக நம்ம நேரத்தை முயற்சி செஞ்சு என்னெல்லாம் செய்யணுமோ நல்வினைகளை எல்லாம் நல்லா செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் காலம் வருங்கால் பரிவதிலர். எப்போ ஒரு கூற்றன் வரானோ, எப்போ வந்து யம தர்மராஜா வந்து கூப்பிடுறாரோ சந்தோஷமாக கிளம்பி போயிடுவாங்க. அவங்கெல்லாம் வருத்தப்படவே மாட்டாங்க. பரிவதிலர்னா வருத்தப்பட மாட்டாங்க. இன்னும் அழகான பாட்டு. இந்த விஷயத்தை வச்சுன்னா இந்த பாட்டையும் அபிராமி பட்டர் பாடுறார். அதாவது தன்னுடைய மரண தருவாயில் அம்பிகை வந்து தனக்கு அருள் புரிய வேண்டும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், வாழ்க்கை முழுக்க வந்து பொருளையும் உறவுகளையும் சேர்க்கறதுல செலவழிப்போம். நிறைய பொருள் சம்பாதிப்போம். இன்னும் எஃப்டி போடு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண, அதை பண்ணு, இதை பண்ணு, இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டு, நிறைய எல்லாம் பண்ணி வச்சுட்டு 10 வீடு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி இஎம்ஐ கட்டி எல்லாம் பண்ணிட்டு ரொம்ப டயர்டாகி உடம்புல எனர்ஜியே இல்லாத போது ஏதாவது 2 ஸ்லோகம் படிக்கலாமா, 2 கிளாஸ் கேட்கலாமா அப்படின்னு ஆரம்பிப்போம். அப்படி பண்ணும் பொழுது அது என்னத்துக்கு சமானம்னு கேட்டால் இப்போ இந்த பாட்டில் படித்ததுக்கு தான். நம்ம நல்லா சக்கையாக புழிஞ்சு எடுத்து எல்லா முயற்சியையும் நம்ம பொருளையும் காமத்தையும் துய்க்கிறதுக்கு கொடுத்துட்டு அம்பாளை வீடு பேருக்காக நம்ம நேரமே ஒதுக்காமல் இருந்தோம்னு சொன்னால் இப்போ இந்த உடம்பு வந்து பயங்கரமாக க்ஷீணமாகி போக ஆரம்பிச்சதுக்கப்புறமா, ரொம்ப மோசமாகி போய் நிறைய வியாதிகள்லாம் வந்ததுக்கப்புறமா அச்சோ நான் இப்போ படிக்கணுமே, எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்கிறதே, அது பண்ண மாட்டேங்கிறதேன்னு சொல்லி ஃபீல் பண்ணினோன்னா என்ன பண்ண முடியும்? அபிராமி பட்டர் அப்படி இல்லை. அபிராமி பட்டர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு க்ஷணமும் தன்னுடைய உடல், மனம், வாக்கு அத்தனையும் அம்பிகையை தொழுவதற்கே அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அதனால அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ்ல அவர் வந்து இந்த பாட்டை சொல்றார். அம்மா, நீ வந்து என்னுடைய மரண தருவாயில் நீ வந்து சிவபெருமானோட என்கிட்ட வந்து இருக்கணும், எனக்கு என்னோட வந்து நீ எனக்கு காட்சி தரணும், எனக்கு முன்னாடி நீ வரணும் அப்படின்னு சொல்றார். உரிமையோட பேசுறார். எப்போ உரிமை இருக்கும்? நம்ம வந்து இந்த மாதிரி ஒழுங்கா வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா தான், அறம் சார்ந்த வாழ்க்கை முறை, இறைவனை சார்ந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்தோன்னா தான் அந்த கான்ஃபிடென்ஸ் வரும். நம்ம வந்து இன்சூரன்ஸ் ப்ரீமியம்லாம் கட்டியிருந்தா தான் போய் காசு கேட்டால் கொடுப்பாங்க. மெச்சூர் ஆயிடுது அப்படின்னா காசு கேட்டால் இன்சூரன்ஸ் ப்ரீமியமே கட்டல, எங்கேயுமே எந்த டெபாசிட்டும் போடல, பேங்க்ல போய் சும்மா காசு கொடுங்கன்னா கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. யார்கிட்டயோ பைசாவே கொடுக்காம அவங்க கிட்ட போய் கேட்டால் அது பேர் கடன். நீங்கள் முன்னாடி யார்கிட்டயா பைசா கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் பைசா கொடுத்து வச்சிருக்கீங்க, எனக்கு வரும்போது நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கஷ்டம் வரும்பொழுது அவங்க கிட்ட போய் திரும்ப கேட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் ஒன்றுமே கொடுக்காத போய் கேட்டால் அது எப்படி சரியாகும்? அதே போல தான் நம்ம என்ன பண்ணணுமோ அது எதையுமே பண்ணாமல் அம்பிகை நமக்கு எல்லா அருளும் புரியணும்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஒரு மரணம் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் பெரிய இந்த சமாச்சாரம் கிடையாது, வரவே கூடாதுன்னு நம்ம நினைக்க முடியாது. திருவள்ளுவரும் சொல்றாரு, குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உயிரோடு உடம்போடு உயிரிடை நட்பு. இந்த உடம்புக்கும் உயிருக்கும் என்ன ஒரு நட்பா, என்ன ஒரு உறவு அப்படின்னு கேட்டால், எப்படி வந்து ஒரு கூட்டிலேருந்து முட்டையிலேருந்து முட்டை உடஞ்சி பறவை வெளியில் வந்துடுறது, அப்புறம் நடக்க கத்துன்னு பறந்து போயிடுறது, அவ்வளோதான். எப்படி வந்து ஒரு பறவை வந்து அந்த கூட்டுலேருந்து போயிடுமோ வளர்ந்தோன்னே, அதுக்கு சிறகெல்லாம் முளைச்சோன்னே, அதே மாதிரி தான் குடம்பை தனித்து ஒழிய புல் பறந்தற்றே. புல்னா பறவை, பறவை எப்படி போயிடுமோ அந்த கூட்டிலேருந்து அந்த முட்டையை உடச்சின்னு வெளில வந்தோன்னா அது எப்படி பறந்து போயிடுமோ அந்த மாதிரி இந்த உயிரும் ஒரு நாளைக்கு பறந்து போயிடும். அதனால் என்ன பண்ணணும், நாச்சற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற் சென்று செய்யப்படும் அப்படிங்கிறார். அதாவது நாக்கு இழுத்துக்குமா, மரண தருவாயில் என்ன ஆகும், நாக்கு இழுத்துக்கும், விக்கல் வரும், உடம்பெல்லாம் பயங்கரமான வேதனை வரும், நமக்கு மதியே சரியா அறிவு சரியா வேலை செய்யாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே இறைவனை சார்ந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்தாதான் மரண தருவாயில் நம்மளால் வந்து இறைவனை பற்றிய சிந்தனையை நம் மனதிற்கு கொண்டு வர முடியும். இல்லைன்னு சொன்னால் வெறும் என் பேரன் எங்கே, என் பேத்தி எங்கே, என்னுடைய பாஸ்வேர்டு, இன்டர்நெட் பேங்கிங் பாஸ்வேர்டு நான் சொல்லலையே, இதுதான் ஞாபகம் வரும். அப்போ அதை சொல்லக்கூட முடியாது நம்மளால், நம்ம வாயிலேருந்து அது வரக்கூட வராது. நாராயணாம்போமா நெட் பேங்கிங் பாஸ்வேர்டை ஞாபகப்படுத்திப்போமா, அதுவே ஞாபகப்படுத்த முடியாது. 40 வயசானாலே ஞாபக மறதி நிறைய பேருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். அதனால் நம்ம வாயிலேருந்து அம்மா நாராயணா கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தைகள் வரணும்னு சொன்னால் அதுக்கு நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம முயற்சி செய்யணும். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். மேற்சென்று செய்யப்படும்னா நேரத்தை வீணடிக்காம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்ல விஷயங்களை, நல்ல காரியங்களை, நல்ல ராமாயணம் படிக்கிறது, நல்ல பாகவதம் படிக்கிறது, நல்ல விஷயங்களை Abirami Andhadi படிக்கிறது, கோயிலுக்கு போகிறது, 4 பேருக்கு உதவுறது, நம்மளால நல்ல காரியங்கள் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்யணும். செஞ்சு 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 இந்த கரணத்தை நம்ம கொடுக்கப்பட்டிருக்க அந்த உடம்பு மனதை நல்லா பழக்கப்படுத்தணும். அப்போ தான் நம்மளுக்கு மரண தருவாயில் நம்மளால் வந்து இறைவனை பற்றி கொண்டு நாம் இந்த உடம்பை விட முடியும். இந்த பாட்டில் பார்க்கலாம். இது எப்படி படிக்கணும்னு கேட்டால், சிறக்கும் கமல திருவே அப்படின்னு அம்பாளை கூப்பிடுறார். உடம்போடு உயிர் உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் என் முன்னே வரல் வேண்டும், வருந்தியுமே வரல் வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது, மரண தருவாயில என்ன ஆகுங்கிறத சொல்றார். உடம்போடு உயிரின் உறவு முறிந்து போகிறது. இந்த உயிர் வந்து இந்த உடம்பை விட்டு கிளம்ப போகிறது. அது மட்டுமல்ல, அறிவு மறக்கும். மதி வந்து தெளிவாக வேலை செய்யாது, ரொம்ப என்ன பண்ணுறோன்னே புரியாது, அப்படியே மயக்கமாக இருக்கும், மனசு வந்து வேலையே செய்யாது. எல்லாம் பார்த்து அப்பா என்ன தெரியறதா என்ன தெரியறதா, நான் யாரு நான் யாருன்னு சுற்றி வேற பசங்க பேர பசங்கெல்லாம் நின்று கேட்டுன்னு இருப்பாங்க. அறிவு வேலை செய்யாது. உன்னை பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிறது கூட, என்ன உன்னை தியானம் பண்ணணும், உன்னை மனசில் கொண்டு வரணுங்கிறது கூட எனக்கு என்னுடைய அறிவு வேலை செய்யாது. உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும். அம்மா நீ என்ன பண்ணணும், நீ கண்டிப்பாக என் முன்னாடி வரணும். தனியாக இல்லை, யாரோட வரணும்? துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் என் முன்னே வரல் வேண்டும். துறக்கம்னா மோக்ஷம், மோக்ஷ சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய மோக்ஷதாயினி இல்லையா அம்பாள். அதனால இந்த மோட்சத்தை தரக்கூடிய உன்னுடைய துணைவரும் நீயும். ஏன் துணைவரும்னு சொல்றாரு? ஏன்னா அம்பாளையும் சிவபெருமானையும் பிரிக்க முடியாது. சக்தியும் சிவமும் வெவ்வேறு கிடையாது. காளிதாசரும் ரொம்ப அழகா பாடுறார் ரகுவம்சத்துல. வாகர்த்தா இவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜகதஃப் பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. பார்வதியும் பரமேஸ்வரரும் யாரு? ஜகதஃப் பிதரௌ, இந்த ஜகத்துக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு அன்னையும் பிதாவுமாக இருப்பவர்கள். அவர்களை நான் நமஸ்கரிக்கிறேன். எப்படிப்பட்டவர்கள் அவர்கள்? வாகு அர்த்தா இவ சம்பிருக்தௌ. ஒரு வாக்கும் ஒரு சொல்லும் அந்த சொல்லின் பொருளும் எப்படி இணைபுரியாது இருக்குமோ அப்படி அன்னையும் சிவபெருமானும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உன்னுடைய துணைவருடன் துணைவரும் நீயும் என் முன்னே வருந்தியுமே வரல் வேண்டும். அம்மா நீ வந்து எல்லாருக்கும் நீ அருள் பாலிக்கிற, எல்லாருக்கும் மோட்சம் கொடுக்குற, என் விஷயத்துல உனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கலாம், ஆனாலும் நீ என்ன பண்ணணும்னு கேட்டால் நீ முயற்சி செஞ்சாவது என் கீழே எனக்கு முன்னாடி வரணும், நான் அவ்வளோ உயர்ந்தவன் இல்லை அப்படின்னு வினயத்தோட சொல்கிறார். வந்து கஷ்டமாக இருக்கலாம், எனக்கு மோட்சம் கொடுக்கறது, எனக்கு அருள் பாலிக்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் நீ என்ன பண்ணணும், வருந்தியுமே வர வேணும். அது எவ்வளோ கஷ்டமான காரியமாக இருந்தாலும் நீ கண்டிப்பாக என் முன்னாடி என்னுடைய மரண தருவாயில் நீ என் முன்னே வந்து நிற்க வேண்டும். எப்படி வரணும், என்ன பண்ணணும்னு கேட்டால் நின் சேவடி சென்னி வைக்க. நீ வந்து என்ன பண்ணணும், உன்னுடைய திருவடிகள், சிறந்த திருவடிகள், செம்மையான திருவடிகள், அவற்றை என் சென்னி மீது வைக்க வேண்டும். என்னுடைய தலை மேலே உன்னுடைய திருவடிகளை வைக்க வேண்டும். நீ வந்து உன்னுடைய திருவடிகளை என்னுடைய தலையின் மீது வைக்க வேண்டும். வச்சா என்ன கிடைக்கும்? மோட்சம் கிடைக்கும். துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் வந்து என் முன்னே நிற்க வேண்டும். அடுத்து என்ன சொல்றார்? துரியம் அற்ற உறக்கம் தர வந்து. துரியம் அப்படின்னா என்னன்னா, பொதுவா 5 விதமான நிலைகள் சொல்லப்படுகின்றன. பொதுவாக 3 நம்ம ஆல்ரெடி கேட்டிருப்போம். விழிப்பு நிலை, சுஷுப்தி அவஸ்தா, நம்ம அதில் தான் காரியங்கள்லாம் செய்கிறோம். அப்புறம் கனவு நிலை, ஸ்வப்னாவஸ்தா. அப்புறம் ஆழ்ந்த உறக்க நிலை, சுஷுப்தி அவஸ்தா. ஜாகிரத் விழிப்பு நிலை, ஜாகிரத் அவஸ்தா, ஸ்வப்னாவஸ்தா, சுஷுப்தி அவஸ்தா. அந்த சுஷுப்தியை தான் தமிழில் வந்து சுழுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, சுழுத்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை. இன்னும் 2 என்னன்னு கேட்டால் துரியம், துரியாதீதம் அப்படின்னு இன்னும் 2 நிலை. இந்த துரியம்ங்கிறது என்னன்னா ஒரு ஆழ்ந்த உறக்கம் போன்றது தான். இன்னும் நீடிச்சு வேற வெளி விஷயங்கள் எதுவுமே தெரியாம அப்படியே அம்பாளோட ரொம்ப ஒருங்கிணைஞ்சு போயிடுறது. யார் வந்து ரொம்ப தியானத்திலேயே இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும், சமாதி மாதிரி ஒரு அனுபவம் உண்டாகும். இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அடிக்கடி வரும்னு சொல்லுவாங்க, நிர்விகல்ப சமாதி நிலை வரும். பறவையை பறக்கிறத பார்த்தாலே அவருக்கு நிர்விகல்ப சமாதி நிலை வந்துடும். அப்போது அதை தான் துரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துரியம் அற்ற உறக்கம் அப்படிங்கிறது துரியாதீத்தம்னு அதையும் கடந்த நிலை, ஒரு ஆனந்த அனுபவம் அது, அதையும் கடந்த நிலை துரியமற்ற உறக்கம் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் பல நாட்கள் கூட அப்படி இருப்பாராம், அதே நிலையில இருப்பாராம். வெளி புற உலக நினைவே இல்லாமல். அப்புறம் அவர் காதில் போய் ராம் ராம் அப்படின்னு கடவுள் நாமங்கள்லாம் சொல்ல சொல்ல தான் அவருக்கு நினைவு திரும்ப வரும். சமாதிக்கு போயிடுவார் அவர் அடிக்கடி. அவ்வளோ ஒரு தியானம் பண்ணி பண்ணி அம்பாளோட அவ்வளோ ஒரு காளி மாதாவோட அப்படி ஒரு வாழ்க்கை அவருக்கு. துரியமற்ற உறக்கம், துரியமற்ற உறக்கம்ங்கிறது துரியாதீத நிலையை சொல்லப்படுது. அது எப்போ யாரு கொடுப்பா? அம்பாளும் துணைவரும் வந்து தருவாங்க. தர வந்து எனக்கு அந்த மாதிரி உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எனக்கு துரியமற்ற உறக்கம் தர வேண்டும். அதுக்கு நீங்கள் வரணும், எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும், மோட்சத்தை கொடுக்க வேண்டும், உங்களுடைய திருவடிகளை என்னுடைய சென்னியில் வைக்க வேண்டும் அப்படின்னு பாடுறாரு. சிறக்கும் கமல திருவே. திரு அப்படின்னா ஸ்ரீன்னு அர்த்தம். மகாலட்சுமி தாயாருக்கு திருன்னு பேர். அம்பாள் எதில் வீற்றிருக்கா? கமலத்தில் வீற்றிருக்கா. சிறக்கும் சிறப்பான ஒரு கமலத்தில் வீற்றிருக்கிறாள். பொதுவாக அம்பாளை நம்ம தாமரையில் வீற்றிருக்கிறதா நம்ம தியானம் பண்ணுவோம். இங்கே திருவே அப்படின்னா மகாலட்சுமி தாயார், அம்பாளுக்கும் அந்த நாமம் உண்டு, அதனால் இங்கே திருவே அப்படிங்கிறார் வந்து. அது மட்டுமல்ல, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள்லையும் அம்பாள் ஆதார சக்கரங்களாகிய கமலங்களிலும் அம்பாள் வீற்றிருக்கிறாள். அந்த 6 சக்கரம்னு சொல்லப்படுற 6 சக்கரங்கள்லையும் அம்பாள் வீற்றிருக்கிறாள். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னுடைய உடம்புல தான் இருக்க இல்லையா, நீ வந்து அந்த ஆதார சக்கரங்கள் எல்லாம் நீ வீற்றிருக்கிறாய். அவர் வந்து பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர் அபிராமி பட்டர். அதனால் நிறைய உபாசனை பண்ணியிருக்கார். இந்த சக்கரங்கள்லாம் நல்லா ஆக்டிவாக இருக்கும் அவருக்கு. அப்போ வந்து அதுலலாம் நீ வீற்றிருக்கிறாய், அதனால உனக்கு தெரியும் என்னுடைய உடம்பை விட்டு இந்த உயிர் பிரிய டைம் வந்து நான் வந்து உனக்கு சொல்ல தேவையில்லை, அதனால நீயே உனக்கு தெரியும், நீ என்கிட்ட தான் வீற்றிருக்கிறாய், என்னுடைய உடம்புல தான் நீ இருக்க, அதனால உனக்கு தெரியும் என் உடம்புலேருந்து உயிர் பிரிய போகிற நிலை வரும் பொழுது நீ வந்து இப்பயே சொல்லி வைக்கிறார். அதனால நீ வந்து அந்த நேரத்தில் எனக்கு வந்து அருள் புரிஞ்சுடணும் அம்மா அப்படின்னு பாடுறார். சிறக்கும் கமல திருவே, கமலத்தில் வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாராகிய அம்பாளே, அபிராமி அன்னையே, உன்னுடைய திருவடிகளை என்னுடைய தலையின் மீது நீ வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மோட்சத்தை தரக்கூடிய உன்னுடைய துணைவருடன் நீ வந்து என் முன்னே வர வேண்டும். அது மட்டுமல்ல, துரியமற்ற துரியாதீத நிலை எனக்கு அமையுமாறு நீ எனக்கு அருள் அனுகிரகம் பண்ணணும். துரியாதீத நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலை. அது அனுபவிச்சவங்க சொல்ல மாட்டாங்க வெளியில், அதை பற்றி நம்மளுக்கு தெரிய வரதுக்கான வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் நமக்கு அனுபவத்துக்கு வருமானும் நமக்கு தெரியாது வாழ்க்கையில். அப்படிப்பட்ட பக்தியும் அப்படிப்பட்ட தியானமும் நமக்கு கைகூடுமான்னு நமக்கு தெரியாது. ஆனால் மகான்களின் வாழ்க்கை சரித்திரங்கள் மூலமாக நம்ம பார்க்குறோம் இந்த மாதிரிலாம் அவங்க அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத. துரியமற்ற உறக்கம், துரியாதீத நிலை வந்து நீ தர வேண்டும். எப்போ வரணும்? என்னுடைய உடம்போடு இந்த உயிரானது உறவை அற்றுக்கொள்ளும் பொழுது, எப்போ வந்து பிரியுதோ, இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியும் நிலையில் என்னுடைய அறிவு வந்து மங்கலாயிடும், என்னால் யோசிக்க முடியாது. நீ வந்து அப்போ என்ன பண்ணணும், நீ வெயிட் பண்ணக்கூடாது, அவனே யோசிச்சு கூப்பிடட்டும் அப்போ வந்துக்கலாம் அப்படின்லாம் நீ யோசிக்கக்கூடாது. நீ என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்களில் நீ வீற்றிருக்கிறாய், நீ வந்து அதனால் உனக்கு தெரியும் எப்போ என்னுடைய உயிர் பிரிய போகிறது என்று. அப்பொழுது நீ என்ன பண்ணணும், என் முன்னே வருந்தியுமே வரல் வேண்டும். முயற்சி செஞ்சாவது நீயும் சிவபெருமானும் என் முன்னே வந்து எனக்கு தரிசனம் தரணும். உன்னுடைய திருவடிகளை என்னுடைய தலையில் வைக்க வேண்டும், சென்னியில் வைக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக பாடுறார் அபிராமி பட்டர். பக்தியின் உச்ச நிலையை நாம் இந்த பாடலில் பார்க்கலாம். ஒவ்வொரு பாடலுமே அப்படிதான் இருக்கு. இதையெல்லாம் நம்ம படிக்க படிக்க நம் மனசிலும் கொஞ்சமாவது பக்தி வர்றதுக்கு அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணட்டும். இன்னும் ஒரு முறை இதை பாடலாம். சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க, துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற, உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே.
ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.